இன்றைக்கி நம்ம கோழிகளுக்கு அதிக அளவு சத்துக்களை கொடுக்கக்கூடிய கரையான் உற்பத்தி எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி வந்து நிறையா பேர் வந்து பண்ணிட்டாங்க. ரொம்ப பழைய மெத்தடு. நம்ம பழைய பண்ணையில் இருக்கும்போது நிறைய ட்ரை பண்ணோம். நல்லா வந்து நம்ம கரையான் உற்பத்தி ஆச்சு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல நமக்கு உற்பத்தி ஆகுதான்னு சும்மா ஒரு ட்ரையல் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வர இப்போது பார்த்திங்கன்னா பண்ணை தொழில் வந்து கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலைமையில் போயிட்டுருக்கு. நிறையா பண்ணைகள் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. பண்ணைகள் மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து நிறையா பேருக்கு போயிட்டே இருக்குது. கோழிங்க வளர்ப்பில் பெருசாக யாரும் ஈடுபடுறதில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ம இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி தீவன செலவு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. தீவனத்தோட ரேட் வந்து கோழி தீவனத்தோட ரேட்டு. ஸோ கோழி தீவனம் வாங்கி கொடுத்து அதை வளர்த்து அது அது கரெக்டான ரேட் கிடைக்காம பல பேர் கஷ்டப்படுறாங்க. அதனாலே கோழி வளர்ப்பு நிறைய பேர் விட்டுட்டாங்க. சின்னதாக கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த மெத்தட் மூலயமா நீங்கள் கோழிக்கு தீவனத்தை கொடுக்காம இதை இந்த கரையான் உற்பத்திலே வந்து நல்லா கோழி குஞ்சுங்களை வந்து ஈஸியாக நீங்கள் வளர்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த இந்த கரையான் உற்பத்திக்கு வந்து நமக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. ஒரு பழைய பானை, இந்த பழைய சாக்கு ஒன்று. ஸோ அது போக இந்த மாதிரி அட்டை. ஸோ அந்த அட்டை பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதோட இது கார்பன் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா வைக்கோல் பேப்பர். ஸோ இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணி கரையான் எப்படி உற்பத்தி பண்ணுறது பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த மாதிரி கரையான் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல வந்து நம்ம பானையை கவுத்து வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக கரையான் உற்பத்தி ஆகிடும். ஸோ நம்ம இந்த இடத்துல தான் இன்றைக்கி வந்து பானையை கவுத்து வைக்க போகிறோம். இந்த இந்த மூங்கில் ஃபுல்லாகவே வந்து கரையான் இருக்குது. ஸோ இந்த மூங்கில் இருந்த இடம் தான் இது. இந்த இடத்துல தான் வந்து இப்போ நம்ம பானையில் ஃபுல்லாக அந்த இது எல்லாத்தையுமே போட்டு கவுக்க போகிறோம். முதல்ல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு எம்டியான பானை எடுத்துக்கோங்க. ஸோ அதில் இந்த அட்டையை வந்து போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். அட்டையை போட்டுட்டு ஏன் வந்து நம்ம இந்த அட்டையை போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரையான்களை ரொம்பவே வந்து கவரக்கூடிய ஒரு விஷயங்கள்ல இந்த அட்டை வந்து ஒரு முதல் இடத்துல இருக்குதுன்னே சொல்லலாம். இது நீங்கள் ஒரு ஒரே ஒரு நாள் இது மாதிரி ஒரு சாதாரண இடத்துல போட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இதில் கரையான் வந்துட்டுருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் பேப்பர்ஸ். ஸோ இந்த மாதிரி பேப்பர்லேயும் வந்து நிறைய இது இருக்கும். நம்ம படிக்கிற புக்லேயே நிறைய செல் அடித்து பார்த்துருப்போம். ஸோ அதுக்காக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கு மேலே இது ஃபஸ்ட்டு வந்து அட்டை போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே பேப்பர். இந்த வைக்கோல் வந்து நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லாதனால நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த சோளத்தட்டு அப்புறம் வேறு எதனா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த கரும்பு சக்கரை, நல்லா காஞ்ச கரும்பு சக்கரை பார்த்தீங்களா, அதில் பயங்கரமாக வந்து கரையான் உற்பத்தி ஆகும். இப்போதைக்கு டெம்பரவரியாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஸோ இதை போட்டுட்டு கடைசியாக வந்து சாக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரையான் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் பானையை கவுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கரையான் உற்பத்தி ஆகும். அப்படி இல்லை என்னால் கரையான் இருக்கிற இடத்துல வந்து பானையை கவுத்து வைக்க முடியாது, அந்த மாதிரி இடம் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த கரையான் இருக்கிற இடத்துல இருக்கிற மண்ணும் அப்புறம் அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கரையான் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பானைக்குள்ளே போட்டு கூட கவுத்து வச்சிடலாம். நமக்கு வந்து இங்கேயே கரையான் இருக்குது. ஸோ இந்த இடத்துலயே வந்து நமக்கு நிறைய கரையான் இருக்குது. ஸோ நிறைய கரையான் இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துலயே வந்து இப்போ நம்ம பானையை புதைக்க போகிறோம். ஃபுல்லாகவே வந்து கரையான் தான், எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. ஸோ இப்போ தான் வளர்கிற ஸ்டேஜ். ஸோ இது எல்லாத்தையுமே இங்கேயே விட்டுட்டு இது இது கீழேயே வந்து நம்ம பானையை கவுத்துக்கலாம். இங்கே எவ்வளோ கரையான் இருக்குது பாருங்கள். இது கோழி குஞ்சுகளுக்கு வந்து ரொம்பவே நல்ல தீவனம். பெரிய கோழிங்களுக்கும் கொடுக்கலாம், பட் கோ வளர்கிற கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் கோழி தீவனத்துக்காக பதில் இதை கொடுத்தீங்கனாலே போதுமானதாக இருக்கும். ஸோ கடைசியாக வந்து வைக்கோல் போட்டதுக்கப்புறம் கடைசியாக சாக்கு போட்டுக்கோங்க. இந்த சாக்கு வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கும் இந்த பூமியில் இருக்கிற மண்ணுக்கும் இந்த க சாக்குக்கும் கொஞ்சம் கான்டாக்ட் இருந்தால் தான் ஈஸியாக வந்து கரையான் பிடிக்கும். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா தண்ணி, இந்த பானை ஃபுல்லாகவுமே கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் ஊற்றுனீங்கன்னா கூட போதும். உள்ளே இருக்கிற அந்த அட்டையாக இருக்கட்டும், அப்புறம் பேப்பர், வைக்கோல், இது எல்லாமே வந்து நனையிறதுக்காக, அப்புறம் இந்த சாக்கு எல்லாமே நனையிறதுக்காக நம்ம இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். ஸோ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக ஊறினது உடனே அப்படியே எடுத்து நம்ம கவுத்துற வேண்டியது தான் பானையை. ஸோ கவுத்துட்டுனா தண்ணி எல்லாமே கீழே வந்துடும். இப்போ மு முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா இதை சுற்றி வந்து நம்ம மண் போட்டுக்கணும். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எறும்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த இடத்துலன்னு இல்லை, எந்த இடத்துலையுமே வந்து எறும்பு க தொல்லை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி சுற்றி மண் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எறும்பு வந்து உங்களுக்கு உள்ளே போகாது. எறும்பு இருக்கிற இடத்துல கரையான் வந்து வராது மேக்ஸிமம். ஸோ அதுக்காக இந்த இடத்த வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அந்த பானையை சுற்றி மண் போட்டு எறும்புங்க எதுவும் போகாத மாதிரி, ஏன்னா பூமிக்குள்ளே வந்து எறும்பு போகாது. ஸோ இந்த மாதிரி பானையை சுற்றி மண் போட்டுக்கலாம். இந்த பானைக்குள்ளே வந்து காத்தோட்டம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மொத்தமாக கூட நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்படி இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் தான் வந்து கரையான் நல்லா உற்பத்தி ஆகும். கோழிங்களோ மற்ற எதுவோ வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக மொத்தமாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கும் அந்த கோழிங்களுக்கு அதுக்கெல்லாம் தெரியாத மாதிரி.
இங்கே கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. வெயிலான இடத்துல வந்து போடாதீங்க. என்ன கேட்டிங்கன்னா வெயிலான இடத்துல போடாதீங்க. எனக்கு வந்து கரையான் இங்கே தான் நல்லா உற்பத்தி ஆயிருக்கு ஆல்ரெடி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து நான் போடுறேன். ஸோ ஃபுல்லாக வந்து இப்போது ஓலைகளால் வந்து கவர் பண்ண போகிறேன்.